வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு இந்த கல்வி ஆண்டுக்கான புதிய பருவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதல் பருவம் சமூக அறிவியல் இரண்டாம் பாடம் வரலாற்றை நோக்கியில் இருக்கிற பாடல் பார்க்க போகிறோம். புதிய கற்கால வாழ்க்கை முறை. இப்போ நம்ம புதிய கற்காலத்தின் ஆரம்பத்தில் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு ரெடியாக இந்த ஜும்பா பாட்டை ரெடியாக பாடுறதுக்கு ரெடியாக இருந்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிய கற்கால வாழ்க்கை முறை. ஜிம் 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 ஜிம்பா, ஜும் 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 ஜும்பா. உருண்டை கல்லை பார்த்து நாங்கள் சக்கரம் செஞ்சோமே ஜும்பா, சக்கரம் செஞ்சோமே. சக்கரத்தை சுற்றி விட்டு பானை செஞ்சோமே ஜும்பா, பானை செஞ்சோமே. பானைக்குள்ள தானியத்தை சேர்த்து வச்சோமே ஜும்பா, சேர்த்து வச்சோமே. பானைக்குள்ள தானியத்தை சேர்த்து வச்சோமே ஜும்பா, சேர்த்து வச்சோமே. ஜும் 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 ஜும்பா, ஜிம் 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 ஜும்பா. வேட்டையாட கூர்மையான ஈட்டி செஞ்சோமே ஜிம்பா, ஈட்டி செஞ்சோமே. வேட்டையாடி மானு மீனு பிடிச்சு வந்தோமே ஜும்பா, பிடிச்சு வந்தோமே. தீயிலிட்டு ருசியா தான் சுட்டு தின்னோமே ஜும்பா, சுட்டு தின்னோமே. தீயிலிட்டு ருசியா தான் சுட்டு தின்னோமே ஜும்பா, சுட்டு தின்னோமே. ஆத்தங்கரை ஓரத்திலே வாழ்ந்து வந்தோமே ஜிம்பா, வாழ்ந்து வந்தோமே. பயிர் வளர்த்து ஆடு மாடு மேய்த்து வந்தோமே ஜும்பா, மேய்த்து வந்தோமே. கல்லு குச்சி வீடு கட்டி குடியிருந்தோமே ஜும்பா, குடியிருந்தோமே. கல்லு குச்சி வீடு கட்டி குடியிருந்தோமே ஜும்பா, குடியிருந்தோமே. ஜும் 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 ஜும்பா, ஜும் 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 ஜும்பா. என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினச்சிருக்கிறேன். நல்லா என்ஜாய் பண்ணி பாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.